அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கருப்பு சாயத்தை தவிர்ப்போம். யார் தங்களுடைய தலைமுடி தாடிகளுக்கு கருப்பு சாயம் பூசுகிறார்களோ அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்: வழுக்குத்தலை உண்டாகுவது, முடி உதிர்ந்து போகுதல், கல் கண் எரிச்சல் ஏற்படுதல், கண் பார்வை மங்குதல், சிந்தனை திறன் குறைபாடு போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தங்களுடைய முடிகளுக்கு கருப்பு சாயம் பூசுகிறார்களோ அவருடைய முகத்தை அல்லாஹு தாலா கியாமத்து நாளில் கருப்பாக்கி விடுவான் என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் ஒரு கூட்டத்தார் வருவார்கள், தங்களுடைய முடிகளுக்கு கருப்பு சாயம் பூசுவார்கள். அவர்கள் நாளை கியாமத்து நாளில் சுவனத்தினுடைய வாடையை கூட உணரமாட்டார்கள் என்றார்கள். கருப்பு சாயத்திற்கு மாற்றாக மருந்தானியை போன்ற பொருட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கின்றார்கள். அபூ குஹாஃபாவினுடைய அந்த நரைத்த முடியை பார்த்து, இந்த முடிக்கு கருப்பல்லாத மற்ற நிறங்களை கொண்டு மாற்றிக்கொள்ளலாமே என்பதாக ஆலோசனை கூறினார்கள். ஆகவே கருப்பு சாயத்தை நாம் தவிர்ப்போம், இறை தண்டையிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம், உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.